தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம்.
Kural ஐநூற்றி முப்பது, Athigaram சுற்றம் தாழல். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொள்ளல். இப்போ இதுக்கான பதவுரையை பார்த்துருவோம். உழைப்பிரிந்து, உழை கூட்டல் பிரிந்து, உழைனா இடம், பிரிந்துனா பிரிந்து செல்லுதல். அப்போது தன்னிடம் இருந்து பிரிந்து சென்று, காரணத்தின், காரணத்தின்னா ஏதாவது ஒரு காரணத்தால், வந்தானை தன்னிடம் வந்து சேர்ந்தவனை, வேந்தன் மன்னன் அல்லது அரசன், இழைத்திருந்து, இழைத்திருந்துன்னா இப்போ அவருக்கு தேவையானதை செய்து வைத்து, எண்ணிக்கொள்ளல் ஆராய்ந்து அறிந்து சேர்த்து கொள்ளுதல். இப்போ இதுக்கான பொருளை பார்த்துருவோம். தன்னை விட்டு பிரிந்து சென்றவர் ஏதோ ஒரு காரணத்தால் அல்லது ஒரு தேவைக்காக நம்மை நாடி வ வரும்பொழுது நாம் அந்த காரணத்தை கேட்டு அறிந்து அதனை நன்கு ஆய்வு செய்து பிறகு அவருக்கு தேவையானதை செய்து கொடுத்து சேர்த்து கொள்ளுதல் வேண்டும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இங்கே சொல்ல வராரு. இப்போது என்ன காரணம்னே தெரியாத ஒரு ஒரு காரணத்துக்காக இல்லை ஒரு வருத்தத்துக்காக நம்ம விட்டு பிரிந்து சென்ற உறவுகளை வந்து அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும் பொழுது நம்மளை நாடி வராங்க இல்லை நம்மளை தேடி வந்து வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உட்காந்து நீ அதை பண்ண நீ இதை பண்ணன்னு சொல்லி காரணம் சொல்லி தட்டி கழிக்காமல் வந்தவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அவங்களுக்கு என்ன தேவையோ அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மறுபடியும் அந்த தேவையை நம்ம பூர்த்தி பண்ணி வச்சு நம்ம நம்மளோட மறுபடியும் அந்த இயல்பான நிலைக்கு சகஜமான நிலைக்கு முன்பிருந்த உறவை வந்து புதுப்பிச்சு தன்னோடு சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இங்கே சொல்ல வராரு. மறுபடியும் குறளை ஒரு முறை பார்த்துருவோம். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொள்ளல். நன்றி, வணக்கம்.